ஆங்காரமாக ஒரு குரல் வர எல்லோரும் அங்கே திரும்பி பார்த்தார்கள். அங்கே பாட்டி முகமெல்லாம் சிவக்க எரிக்கும் பார்வையுடன் நின்று கொண்டிருந்தார். இவ்வளோ நாள் இந்த குடும்பம் உன்னை பார்த்துக்கிட்டதுக்கு நீ பதிலுக்கு செய்கிற நன்றி கடன் இதுதானா? என் பேரன் அடிக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா என் முன்னாடியே அவன் அடித்து அவமானப்படுத்துவ. தன் முன்னால் வந்து நின்ற பாட்டியை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ் ஒரு சின்ன திருத்தம். இந்த குடும்பம் ஒன்றும் என்ன பார்த்துக்கல, அதை சொல்றதுக்கு என் ஒய்ஃபுக்கும் அத்தைக்கும் மட்டும்தான் ரைட்ஸ் இருக்கு. இவ்வளோ நாள் அவங்க என்னை பார்த்துக்கிட்டதுக்கு எப்படி திரும்ப அவங்கள பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் எல்லாரும் அசந்து போகிற மாதிரி நான் அவங்கள பார்த்துக்க தான் போகிறேன். ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை கண்களை விரித்து பார்த்தாள். 2 வருடங்களுக்கு முன்பு பார்த்த ஹரிஷை திரும்ப பார்ப்பது போல இருந்தது. அப்போதெல்லாம் இப்படித்தான், எப்போதும் கம்பீரம் குலையாமல் இருப்பான். மனதில் பட்டதை தைரியமாக பேசுவான். அதை பார்த்துதான் சந்தனாவே காதலில் விழுந்தாள். கையில 10 பைசா இல்லைனாலும் உன் திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை அடிக்க போன? அதை தட்டி கேட்க வந்த என் பேரனையும் அடிச்சு கீழே தள்ளின. அதுக்கு முதல்ல பதில் சொல்லு. பாட்டி கோபம் குறையாமல் கேட்டார். பின்ன என் ஒய்ஃபை என் கண்ணு முன்னாடியே ஒருத்தன் டிவோர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொல்லுவான். அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இவ்வளோ நாள் நீங்கள் பேசினதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. இப்போ அப்படி ஒரு அவசியமே எனக்கு இல்லை. ஆமாம், எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறீங்க. உண்மையிலேயே எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொன்னால் நீங்கள்லாம் தாங்க மாட்டீங்க. சொன்ன ஹரிஷின் குரலில் ஒரு அடிபட்ட புலியின் ஆக்ரோஷம் தெரிந்தது. இப்போ மட்டும் எப்படி அவசியம் இல்லாமல் போச்சு? என்ன ஒரே நைட்டில் உனக்கு கூரையை பொத்துக்கிட்டு பணம் கொட்டி இந்த தமிழ்நாட்டிலேயே பெரிய பணக்காரன் ஆயிட்டியா? இல்லை பேங்க்ல கோடி கோடியா எண்ண முடியாத அளவுக்கு பணம் வச்சிருக்கியா என்று நக்கலுடன் கேட்டார். அதற்குள் கொஞ்சம் நிதானத்திற்கு வந்திருந்த ஹரிஷ், இவங்க கிட்ட அதுவும் முக்கியமாக இந்த சுச்சுவேஷனில் உண்மையை சொல்லவே கூடாது. என்னோட சாம்ராஜ்யத்தை இன்னும் பெருசாக்கி ஒரு கிங் மேக்கரா இவங்க முன்னாடி வந்து நின்று அன்னைக்கு என் தகுதியை பற்றி பேசிக்கிறேன் என்று நினைத்தவன் பேச்சை மாற்றினான். நான் கேட்டதில் என்ன தப்பு? நீங்கள் எப்பவும் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பையும் தானே வைக்கிறீங்க. இந்த கார்த்திக் எவ்வளோ தப்பு பண்ணாலும் உங்கள் செல்ல பேரன்னு மன்னிச்சு ஏற்றுக்கிறீங்க. அதே என்னோட ஒய்ஃபு அத்தை இவங்களை பார்த்தாவே உங்களுக்கு ஒரு இலக்காரம் தானே? ஏன் அவங்களும் இதே ஃபேமிலியை சேர்ந்தவங்க தானே? ஒரு குடும்பத்தோட பெரியவங்களா இருக்கிறவங்க எப்பவும் கையில் இருக்கிற தராசு ஒரு பக்கமாக சாயாமல் பார்த்துக்கணும். இப்படி ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தனுக்கு மட்டும் எல்லா விஷயத்துலையும் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடாது. எல்லா மெம்பர்ஸையும் சமமாக நடத்தணும். அதுதான் உங்களுக்கு சுட்டு போட்டாலும் வராதே. ஹரிஷ் பேச பேச பாட்டியின் முகம் சுருங்கிக் கொண்டே போனது. அவன் சொல்வது அத்தனையும் உண்மை என்றாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவரின் ஈகோ இடம் கொடுக்கவில்லை. நிறுத்து ஹரிஷ். இந்த முறை மீண்டும் திலகா முன்னால் வந்தார். பாட்டியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவர் இதற்கு மேல் ஹரிஷை பேசவிட்டால் தங்களுக்குத்தான் ஆபத்து என்று பயந்தார். ஏஜே ஃபேமிலி என்ற அடையாளம் அவருக்கு அத்தியாவசியமாக தேவைப்பட்டது. ஹரிஷின் பேச்சால் பாட்டி அவர்களை அந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைத்துவிட்டால் அது எல்லா வகையிலும் அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும். நீ எங்களை நிம்மதியாக வாழவிடக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டியா? அவங்க எங்களை எப்படியோ நடத்துறாங்க, அதை பற்றி நாங்களே கவலைப்படலை, நீ எதுக்கு இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க என்று கூறினார். அத்தை, நான் உங்களுக்காகவும் சேர்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. ஹரிஷ் குரலை தனித்து கொண்டு சொன்னான். எனக்கு எதுவும் புரிய வேணாம்ப்பா, நீ முதல்ல இங்கிருந்து போனாலே போதும். இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தா அதுக்கப்புறம் நாங்கள் இந்த வீட்டு பக்கமே கூட வர முடியாது போல. அப்படியே முடிஞ்சா என் பொண்ணு வாழ்க்கையிலிருந்து போயிட்டேன்னா கூட ரொம்ப சந்தோஷம்.
அம்மா! அதுவரை அங்கு நடப்பதை தடுக்க முடியாமல் கண்ணீருடன் பார்த்து கொண்டிருந்த சந்தனா திலகா சொன்னதை கேட்டதும் அதிர்ச்சியில் கத்தினாள். ஆளாளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை கேலிக்குத்தாக பேசுவதை அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. என்னை என்னதான் பண்ண சொல்ற சந்தனா? நீ ஆசைப்பட்டேன்னு தான் உனக்கு இவனை கட்டி வச்சோம். இவ்வளவு நாள் வீட்டுக்கு தான் பாரமா இருந்தான். இப்ப பாரு கடைசியில் எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்னு. இவன் நம்ம வாழ்க்கையில இருந்து போனவே நாம நிம்மதியா இருப்போம்னு தோணுது. திலகா சொல்ல ஹரிஷ் அவரை அடிபட்ட பார்வை பார்த்தார். என்ன சொன்னீங்க? நான் உங்க லைஃப்ல இருந்து போனா நீங்க நிம்மதியா இருப்பீங்க அப்படிதானே? சரி, உங்க ஆசை அவ்வளோதான்னா நீங்களா வான்னு சொல்ற வரைக்கும் நான் இனிமேல் உங்க வீட்டு பக்கமே வரமாட்டேன். இன்னைக்கே என் திங்ஸ் எடுத்துட்டு வெளியே போய்க்கிறேன். அதே மாதிரி யாரெல்லாம் என்னை பார்த்து உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாங்களோ அவங்க எல்லாரும் அதுக்கு பதில் சொல்கிற நாள் கூடிய சீக்கிரமே வரும். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இந்த குடும்பத்துக்கும் எனக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் இங்கே திரும்பி வரணும்னா அது இவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நடக்கும். பாட்டியையும் கார்த்திகையையும் கை காட்டி ஹரிஷ் கூறினான். என்ன, நாங்கள் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அந்த நினப்பு வேற இருக்கா உனக்கு? அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுடா. அப்புறம் என்னையவே அடிச்சுட்டு அவ்வளோ சுலபமாக இங்கிருந்து வெளியே போயிடலாம்னு நினைக்கிறியா? உன்னை அப்படிலாம் சாதாரணமாக போக விட மாட்டேன்டா. உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. வலி தாங்க முடியாமல் கையை மடக்கி பிடித்திருந்த கார்த்திக் பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்து யாருக்கோ டயல் செய்தான். அவனை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ், உனக்கெல்லாம் பயந்து ஓடணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நீ யாரை வேணாலும் வர சொல்லு, நான் இருந்து பதில் சொல்லிட்டே போறேன் தெனாவட்டாக சொன்ன ஹரிஷ் அதே இடத்தில் நகராமல் நின்றான். என்ன திமிர்றா உனக்கு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. பல்லை கடித்த கார்த்திக், ஹலோ, எங்க இருக்கீங்க? இங்க ஹரிஷ்னு ஒருத்தன் என் மேலேயே கை வச்சிட்டான். அவனோட போட்டோவை நாங்கள் இருக்கிற அட்ரஸும் அனுப்புறேன், உடனே கிளம்பி வாங்க. ஆர்டர் போட்டுவிட்டு போனை வைத்தான் கார்த்திக். பின்பு அவனுடைய போனில் ஹரிஷை போட்டோ எடுத்தான். அப்பொழுதும் கொஞ்சம் கூட அசராமல் அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தான் ஹரிஷ். அசோக் அங்கு வந்ததன் நோக்கமே அனுராதா பாட்டியின் பவரை பயன்படுத்தி அவன் இழந்த தொழிலை மீட்டெடுக்க முடியுமா என்று பார்ப்பதற்காகத்தான். அதற்கு அவனுக்கு ஒரு ட்ரம்ப் கார்டு தேவைப்பட சந்தனாவை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தான். அவள் மீது அவனுக்கு ரொம்ப நாட்களாகவே ஒரு கண் இருந்ததால் ஒரே கல்லில் இரண்டையும் அடிக்க நினைத்தான். அவளை எப்படியாவது ஹரிஷிடமிருந்து பிரித்து தன் கைக்குள் கொண்டு வந்தால் ஏஜே குடும்பத்தில் பெர்மனன்ட் மெம்பர் ஆகிவிடலாம் என்று கனவு கண்டான். ஆனால் அவனுடைய மொத்த சொத்தும் ஒரே இரவில் போன சோகத்தில் அளவுக்கு மீறி குடிக்கு அடிமையாக இருந்தான். அது அவனுடைய மனநலத்தையும் பாதித்திருந்தது. அதனால்தான் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு வந்தவன் கண்ட்ரோலை இழந்து சந்தனாவிடம் அப்படி பேசியிருந்தான். அது இவ்வளவு பிரச்சனையாக வெடிக்கும் என்று நினைக்காத அவன் சைலண்டாக நின்று அங்கு நடப்பதை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்திருந்தான். எப்படியாவது சந்தனம் அடைஞ்சா அந்த கிளவியை வச்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கலாம். அதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன் ஹரிஷ் இன்னும் இங்கேயே நிற்கிற? அவன் தான் ஏதோ பண்ண போறான்னு தெரியுதுல. முதல்ல நீ இங்கிருந்து கிளம்பு. எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறமா பொறுமையாக பேசிக்கலாம். அவங்க வந்து உன்னை ஏதாவது செஞ்சிட போறாங்க. அவன் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினாள். அதுவரை இறுகி போய் நின்றிருந்த ஹரிஷின் முகம் சந்தனாவை பார்த்ததும் அப்படியே சாஃப்டாக மாறியது. உனக்காக தான் பேபி நான் இத்தனையும் செய்யறேன். உங்க அம்மா தான் என்னை புரிஞ்சுக்கல. அட்லீஸ்ட் நீயாவது புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அவங்க நம்மளை எப்படி நடத்துறாங்கன்னு நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க. இப்போ கூட உன்னை உடனே வீட்டில இருந்து கிளம்பி வான்னு நான் சொல்ல மாட்டேன். அது இத்தனை நாள் நம்மளை பார்த்துக்கிட்ட உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யற துரோகமாக போயிடும். ஆனால் ஒரு நாள் நான் உனக்காக உருவாக்கின ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்து உன் காலடியில் வைப்பேன். அப்போ நீ என் கூட வரணும் என்று ஹரிஷ் உணர்வு பூர்வமாக மனதில் நினைத்து கொண்டான். எதுவுமே பேசாமல் நிற்கும் அவனை சந்தனா புரியாமல் பார்த்தாள். என்னாச்சு ஹரிஷ், ஏன் அப்படியே நிற்கிற? எதுவாக இருந்தாலும் ப்ளீஸ் நாம் அப்புறமா பேசிக்கலாம். இப்போ நீ இங்கிருந்து போ. கார்த்திக் எவ்வளோ மோசமானவன் உனக்கே நல்லா தெரியும் தானே? சந்தனா சொல்ல ஹரிஷ் அப்பொழுதும் அசைந்து கொடுக்கவில்லை. இல்லை பேபி, இப்போ நான் பயந்து ஓடிட்டேன்னா அது காலம் ஃபுல்லாக உனக்கு ஒரு அவமானமாக தான் இருக்கும். அந்த சான்ஸை நானே உருவாக்கி தர மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, நான் இங்கிருந்து பயந்து ஓட மாட்டேன். யார் வந்தாலும் ஒரு கை பார்த்துட்டே போறேன். அவன் பிடிவாதமாக நிற்க சந்தனாவின் முகம் பயத்தில் வெளிரியது. அடுத்த சில நிமிடங்களில் அங்கு ஒரு பெரிய கூட்டம் நுழைய அதில் தலைவன் போல ஒருவன் இருந்தான். பிசினஸில் சில நிழல் காரியங்களை சாதிக்க கார்த்திக் சில ரவுடி கும்பல்களுடன் தொடர்பு வைத்திருந்தான். அதில் ஒருவனைத்தான் இப்போது அழைத்திருந்தான். உள்ளே நுழைந்த அந்த கும்பலில் இருந்த ஆட்கள் ஒவ்வொருவரும் ஜிம் பாடியுடன் பார்க்கவே பல்காக இருந்தனர். அதை பார்த்ததும் சந்தனா பேய் அறைந்தது போல் ஆனாள். இன்றைக்கு ஹரீஷின் கதி அவ்வளவுதான் என்ற முடிவுக்கே வந்துவிட்டாள். இவன் தான் நான் சொன்ன ஆளு, முதல்ல அடிச்சு கொல்லுங்க கார்த்திக் கூற வந்தவர்கள் ஹரீஷிடம் போகாமல் நேராக கார்த்திக்கை சுற்றி நின்றார்கள். என்னடா எல்லாரும் என்ன சுத்தி நிற்கிறீங்க? நான் சொன்னது உங்க காதுல விழலையா? அந்த நாயத்தை அடிச்சு கொல்ல சொன்ன கார்த்திக் திரும்பவும் சொன்னான். இப்பொழுது அந்த கூட்டத்தின் தலைவன் கார்த்திக்கை வெறுப்புடன் பார்த்தான். எல்லாம் எங்களுக்கு நல்லாவே காது கேட்குது. என்ன கொழுப்பு இருந்தா அவர் போட்டோவை அனுப்பி எங்களை அடிக்க கூப்பிடுவ, அதுவும் எங்க முன்னாடியே நாயின்னு வேற சொல்றியா என்று அவர்கள் கார்த்திக்கை நெருங்கி வர அவன் மிரண்டு போய் பார்த்தான். என்ன உங்க பேச்செல்லாம் வித்தியாசமா இருக்கு, நாம என்ன அப்படியா பழகிருக்கோம்? கார்த்திக் திணறலுடன் பின்னால் நகர்ந்தான். பாஸ், நீங்க ஏன் இன்னும் நிற்கிறீங்க? நீங்க போங்க, இவனை நாங்க பார்த்துக்கிறோம் அந்த தலைவன் சொல்ல தலையசைத்தான் ஹரீஷ். பின்பு அங்கிருந்த எல்லோரையும் அலட்சியமாக ஒரு பார்வை பார்த்தவன் சந்தனாவின் கைகளை தட்டி கொடுத்துவிட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். என்ன நடக்குதுங்க? நான் தாண்டா உங்க பாசு கார்த்திக் கத்த அந்த ரவுடிகள் திரும்பி அவனை வெறியுடன் பார்த்தனர். கார்த்திக்கின் உள்ளே சர்வமும் நடுங்க பயத்தில் வேர்த்து ஊற்றத் தொடங்கியது. அவனால் எதையும் சரியாக யோசிக்க கூட முடியவில்லை. நீ கூப்பிட்ட உடனே நாங்கள் ஓடி வந்ததால அவர் அடிக்க வந்தோம் நினைச்சியா? அதுதான் இல்லை, இந்த ஸ்கெட்ச் போட்டது அவருக்கு இல்லடா, உனக்குத்தான். ஹரிஷ் வெளியேறிய பிறகு ஆத்திரம் தீரும் வரை அவனை அடித்து விட்டுதான் ஒரு வழியாக அவர்கள் ஓய்ந்தனர். இதுக்கு மேல் அடிச்சா செத்துருவான்னு அதிலிருந்த ஒருவன் கூற கூட்டத்தின் தலைவன் போதும் என்று கையசைத்தான். இனிமே எனக்கு ஏதாவது வேலை கொடுக்குற மாதிரி இருந்தா யார் என்னன்னு ஒழுங்கா விசாரிச்சுட்டு கொடு. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நான் இப்படி உன் மேலே கருணை காட்டிக்கிட்டு இருக்க மாட்டேன். அந்த ரவுடிகள் விலகிய பிறகு தன் வயதை கூட மறந்து கார்த்திக்கிடம் வேகமாக ஓடிய அனுராதா, கார்த்திக் உனக்கு ஒன்றும் இல்லையே, என்னாச்சுப்பா, கொஞ்சம் கண்ணு முழிச்சு பாரு என்று அவனை தட்டி எழுப்பினார். வந்தவர்கள் ப்ரொஃபஷனல் ரவுடிகள் என்பதால் வெளியில் தெரியாத உள்காயங்களாக இருக்கும்படி அவனை அடி வெளுத்திருந்தார்கள். உடலில் மொத்தமாக வலிக்க அவனால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. இப்போது மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸும் கொஞ்சம் தைரியம் வந்து மெதுவாக அவனுக்கு பக்கத்தில் வந்தனர்.
பாட்டி, ரொம்ப வலிக்குது. கார்த்திக் வலி தாங்க முடியாமல் அழுதான். அவனை பார்க்கும்போது அனுராதாவிற்கும் கண்கள் கலங்கியது. வந்த ரவுடிகள் ஹரீஷை அடிக்காமல் ஏன் கார்த்திக்கை இப்படி அடி பிளந்து விட்டு போனார்கள் என்பது அங்கிருந்த எல்லோருக்கும் ஒரு புரியாத புதிராகவே இருந்தது. 4 பேர் சேர்ந்து அவனை அங்கிருந்த சோஃபாவில் தூக்கி படுக்க வைத்தனர். அப்போது வாசல் பகுதியில் காலடி சத்தம் கேட்க எல்லோரின் கவனமும் அங்கே போனது. நடுவில் பிளாக் கலர் சூட்டில் தீபக் வர அவனுக்கு 2 பக்கமும் பாடிகார்ட்ஸ், அசிஸ்டன்ட்ஸ் என்று 4-5 பேர் வந்து கொண்டிருந்தார்கள். அவனை அங்கு பார்த்தது உண்மையிலேயே அனுராதாவிற்கே ரொம்ப பெரிய ஆச்சரியமாகத்தான் இருந்தது. என்ன திடீர்னு தீபக் மாதிரி ஆளெல்லாம் நம்மளை பார்க்க தேடி வந்துட்டு இருக்காரு, என்ன விஷயம்னு தெரியலையே யோசித்த அனுராதா கார்த்திக்கை விட்டு விட்டு எழுந்து நின்றாள். தீபக் பாட்டிக்கு பக்கத்தில் செல்ல அவனுடைய பாடிகார்ட்ஸ் சற்று தள்ளியே நின்று கொண்டனர். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஹரிஷ் இங்கே இருக்காரான்னு தெரிஞ்சுக்கலாமா? எடுத்தவுடன் தீபக் கேட்கவும் அங்கிருந்த அனைவரும் திகைத்து போய் அவனை பார்த்தனர். சாரி தீபக், ஹரிஷ் ஏற்கனவே வெளியே கிளம்பிட்டாரு, பாட்டி சங்கடத்துடன் சொன்னார். ஓ அப்படியா? ஹரிஷ் இங்கே இல்லாததால நானும் உங்கள் டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி உங்கள் பர்த்டேன்னு கேள்விப்பட்டேன். இது என்னோட சின்ன கிஃப்ட். Happy birthday. கொண்டு வந்திருந்த கிஃப்டை அனுராதாவின் கையில் கொடுத்துவிட்டு வந்த வேகத்திலேயே வெளியில் சென்று விட்டான் தீபக். கொஞ்ச நேரத்தில் அந்த பார்ட்டியே தலைகீழாக மாறும் என்று அவர்கள் யாருமே நினைக்கவில்லை. என்ன அவர் பாட்டுக்கு வந்தாரு, ஹரிஷ் பற்றி கேட்டாரு, கிஃப்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏஜே ஃபேமிலி பர்த்டே கேக்கிற்கு பதிலாக தீபக்கை வாயில் போட்டு மெல்லத் தொடங்கினர். சந்தனா இன்னுமே ஹரிஷ் நடந்து கொண்டதை பற்றி அதிர்ச்சியில் இருந்து மீளாமல் இருந்தாள். அதனால் நடந்தது எதுவும் அவள் மனதில் பதியவே இல்லை.
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.